வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு தனுசு ராசி நண்பர்களுக்கான தமிழ் மாதம் ஆடி மாத பலனை இன்றைய பதிவில் ஒரு அற்புதமான பலனாக இன்றைய பதிவில் நான் பார்க்க போகிறேங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராடம் ஒன்றாம் பாதம் நட்சத்திர நண்பர்களுக்கு இது பொருந்துங்க. முதல்ல மூல நட்சத்திர நண்பர்களுக்கான பலன் இந்த ஆடி மாதத்துக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாங்க. மூலம் அப்படின்னாவே மற்றவங்களை கவரக்கூடிய திறமை அதிகம் உள்ள நட்சத்திரம்னு சொல்லலாம். இந்த ஆடி மாதம் எல்லா செயல்களிலுமே ஓரளவு எதிர்பார்த்த நன்மை வந்து உண்டாகுங்க. போன மாதத்தில் இல்லாத மாதிரி இந்த மாதம் பண வரவு அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகும். கொடுக்கல் வாங்கல் இருந்த பிரச்சனைகள் ஓரளவு சரியாகும். சில நேரங்களில் இழுபறி இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. ரொம்ப நாளாக என்ன கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருந்தீங்களோ அந்த கஷ்டம் நீங்கும். முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையுமே சமாளிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு தைரியம், தன்னம்பிக்கை இந்த ஆடி மாதத்தில் உருவாங்க. அரசாங்கம் மூலமாக நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த உதவிகள், அதாவது லோன் சார்ந்து அல்லது வேறு ஒரு உதவிகள் அதை எதிர்பார்த்துருந்தீங்க அப்படின்னா அதன் மூலமாக உங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய மாதமாகும். அரசாங்கம் சைடிலிருந்து உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த காரியம் நிறைவேறும் இந்த மாதத்தில். வெளியூர் அல்லது வெளி மாநிலம், வெளிநாடு பயணம் போகலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு ரொம்ப சாதகமான மாதமாக இருக்கும். உங்கள் ஆஃபீஸ்லேயோ அல்லது வியாபார ரீதியோ அப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது அப்படின்னா கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கங்க. ஏன்னா இத்தனை நாள் ஒரு வட்டத்துக்குள்ளேயே வாழ்ந்தாச்சு, கொஞ்சம் வெளியே போய் கொஞ்சம் பிஸ்னஸ் டெவலப் பண்ணுறதுக்கு கொஞ்சம் முயற்சி செய்யுங்க. வம்பு வழக்குன்னு சொல்லி கோர்ட்டு சைடில் ஏதாச்சும் இருந்துச்சு, பஞ்சாயத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குக்கும் உங்களுக்கு சாதகமாக காணப்படுங்க. நீங்கள் செய்யக்கூடிய பிஸ்னஸ்ஸு, வியாபாரம் ஓரளவுக்கு உங்களுக்கு லாபகரமாக இனிமேல் மாற ஆரம்பிச்சிருங்க. பெரிய திடீர் மாற்றங்கள் நடக்கலை அப்படின்னாலுமே இனிமேல் ஓரளவுக்கு ஓகே பரவாயில்ல நாமளும் ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நம்பிக்கையை இனிமேல் வரக்கூடிய எல்லா காலங்களுமே உருவாக்கும். அதுக்கு இந்த மாதமும் உங்களுக்கு ஒரு வாய்ப்பாக அமையுங்க. நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வாடிக்கையாளருக்கு திருப்தி அளிக்கக்கூடியதாக இருக்குங்க. உண்மையை தான் சொல்லுவீங்க, அதில் அவங்க நல்லா திருப்தி அடைவாங்க. வெளியிலிருந்து வர வேண்டிய ஆர்டர்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். தடைப்பட்டு இருந்திருக்கு இத்தனை நாளாக ஏதோ ஒரு காரணத்தினால உங்களுடைய ஆப்பர்ச்சுனிட்டியை வேற ஒருத்தன் பறிச்சுட்டு இருந்திருப்பான், அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். நீங்கள் கவர்மெண்ட் சைடு கட்ட வேண்டிய அந்த தண்ணி பில்லு, வீட்டு வரி, தோட்டத்துக்கு வரி, இந்த மாதிரி வரி ஏதாவது இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த மாதத்தில் அது கட்டிடுங்க. உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு ஒரு புதிய பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கலாம். சின்ன பதவியோ பெரிய பதவியோ உங்களை நம்பி ஒன்று ஒப்படைப்பாங்க. நீங்கள் அதில் சரியாக வேலை செஞ்சீங்க அப்படின்னா இன்னும் சிறப்பான நிலையை உங்களால் அடைய முடியுங்க. ஏன்னா மேலதிகாரிகள் கொடுத்த வேலையை சிறப்பாக செஞ்சுருப்பீங்க. அதன் மூலமாக அவங்களுக்கு நன்மதிப்பின் மூலமாக அந்த பதவி உங்களுக்கு கிடைக்கும். வேலை சார்ந்த விஷயமா நீங்கள் குடும்பத்தை விட்டு கொஞ்சம் வெளியில் போய் தங்கி வேலை செய்கிற மாதிரி இருக்கும், அந்த சூழ்நிலை இருக்கும். அதை கொஞ்சம் நீங்கள் புரிஞ்சுக்கிங்க. இப்போவே குடும்பத்தில் மகிழ்ச்சியான சுப காரியங்கள் நடக்கும். திருமணங்கள், வீட்டில் குழந்தைகளுக்கான ஒரு காது குத்து, இது மாதிரி வந்து ஒரு நல்ல நிகழ்ச்சிகள் நடக்குங்க. கணவன் மனைவிக்கிடையே இத்தனை நாள் இருந்த அந்த மனக்கசப்புகள் நீங்கி ஓரளவுக்கு நீங்கள் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க. அந்த அன்பு பாசம் அப்படிங்கிறத உணரக்கூடிய காலங்களாக இனி வரும் காலங்கள் இருக்குங்க. குழந்தைகள் மூலமாக ஒரு நல்ல செய்தி, அவங்க மூலமாக பெற்றோர்களுக்கு பெருமை அப்படிங்கிற மாதிரி மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். வீட்டில் இருக்கிற பெரியவங்க மூலமாக ஒரு அனுகூலம் கிடைக்கும். அனுகூலம்னா ஒரு ஹெல்ப்பு, நீங்கள் பண்ணுற பிஸ்னஸுக்கு சப்போர்ட்டு அல்லது வந்து பண உதவி, அது மாதிரியான சப்போர்ட் கிடைக்கும். கூட பிறந்தவங்களோட கொஞ்சம் கவனமாக பேசுங்க. கூட பிறந்த அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சின்னு சொல்லிட்டு நீங்கள் ஏதாவது ஒரு லூஸ் டாக் நீங்கள் நார்மலாக பேசுவீங்க, அது வந்து அவங்க பெருசாக எடுத்துகிட்டு ஒரு ஈகோ பார்த்து அவங்க வந்து இப்படி பேசிட்டான் இப்படி சொல்லிட்டான்னு சொல்லிவிட்டு உங்களோட ஒரு மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறனால அவங்கள்ட்ட மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. கேர்ஃபுல்லானா நம்ம கூட பிறந்தவங்க தான் இருந்தாலுமே, ஸோ அதனால் பார்த்து சிறப்பாக இருங்க, கவனமாக இருங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடிய மூல நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த மாதம் உற்சாகமான வாய்ப்புகள் கிடைக்கும். அதன் மூலமாக உற்சாகமாக செயல்பட்டு அந்த வேலையை வந்து உடனுக்குடன் நீங்கள் செஞ்சு முடிப்பீங்க. அரசியல்வாதி நண்பர்களுக்கு புதிய பதவி, புதிய பொறுப்புகள் கிடைக்கும். கண்டிப்பாக அதை வந்து சாதகமாக பயன்படுத்திட்டு சும்மா அரசியலில் சும்மா வந்து கொடி நட்டுட்டு குழி பறிச்சுட்டே இருக்காமல் மேலே வரதுக்கு ட்ரை பண்ணுங்கள். கிடைக்கக்கூடிய வாய்ப்பை நீங்கள் யூஸ் பண்ணிக்கங்க. எந்த அளவுக்கு நீங்கள் நன்மதிப்பை நீங்கள் பெறுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பதவி, பொறுப்பு, அந்தஸ்து நீங்கள் முன்னேறிட்டே போயிட்டுருக்கலாம். ஃபேமிலியோட ஒரு டூர் போகிறது, கோயிலுக்கு போகிறது, திருமண விழாக்களில் கலந்துக்கிறது, இந்த மாதிரி ஒரு வாய்ப்புகள் இந்த மாதத்தில் வரும். அரசியல் துறை நண்பர்களுக்கு எல்லாமே மன திருப்தியாக இருக்கும், சாதகமான பலன் கிடைக்கும். அரசியல் ரீதியாக நீங்கள் ரொம்ப தூரமாக பயணம் செல்கிற மாதிரி இருக்கும். அதே நேரத்தில் மூல நட்சத்திர நண்பர்கள் மனதிற்கு பிடித்தவர்களை சந்திக்க நேரிடலாம். புதுசாக ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ளே அந்த மாதம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் சமுதாயத்தில் பெரிய மனிதர்களுடைய சந்திப்பு, அவங்க மூலமாக பிஸ்னஸ்க்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கிறதுனால அதன் மூலமாக ஒரு மனசுக்கு ஒரு மகிழ்ச்சி, குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சி உண்டாகும். நண்பர்கள், உறவினர்கள், உங்களுடைய தொழில் கூட்டாளி அல்லது அக்கம் பக்கம் இருக்கிறவங்கள்ட்ட உங்களுடைய தொழில் ரகசியங்கள், உங்களுடைய பண ரகசியங்கள், நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படிங்கிறத ஓப்பன் டாக்காக பேசாதீங்க. எதாக இருந்தாலும் குடும்பத்தோடு வச்சுக்கோங்க. வெளியே போய் பெருமை பீத்திகிட்டு இருக்க வேண்டாம். தயவு செஞ்சு ஓட்ட வாய் வச்சுட்டு அது இதையும் சொல்லிட்டு இருந்தீங்க அப்படின்னா அது வேறு மாதிரி ஆயினால எச்சரிக்கையாக விட்றவங்க எல்லாத்தையும் எச்சரிக்கையோடு பழகுங்க. ரகசியங்களை வந்து கையாளுறதுல ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களுக்குள்ளேயே வச்சுக்கோங்க. பெருசாக சாதிச்சுக்கப்புறம் அவங்களா தெரிஞ்சுட்டு போட்டு, அதுக்கு முன்னாடி வந்து நான் அதை பண்ண போகிறேன் இதை பண்ண போகிறேன்னு சொல்லி நீங்கள் வீண் தம்பட்டம் அடிச்சிங்கனாவே கண்டிப்பாக அது வந்து சக்ஸஸ் ஆகாது. ஆனாலுமே பெண்களுக்கு இது ரொம்பவுமே சாதகமான மாதமாக இருக்குது. மூல நட்சத்திரத்தில் பிறந்த சகோதரிகள் சாமர்த்தியமான பேச்சின் மூலமாக பல நல்ல காரியங்களை செய்து முடிப்பீங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய பிஸ்னஸை வந்து சூப்பராக மெயின்டைன் பண்ணி முன்னேற்றத்துக்கு கொண்டு போவீங்க. நல்ல வருமானம் உண்டாகும். கொடுக்கல் வாங்கல் மட்டும் நீங்கள் கவனமாக இருங்க. வண்டியில் போகும்போது தயவு செஞ்சு ஹெல்மெட் போட்டுக்குங்க. ஓவர் கான்ஃபிடென்ட்டில் பயங்கர ஸ்பீடாக போகாதீங்க. தயவு செஞ்சு அதை மட்டும் இந்த மாதம் பார்த்துக்குங்க. பண வரவெல்லாம் சூப்பராக இருக்குங்க. புதுசாக வந்து வண்டி வாங்குறது, வண்டியை மாற்றுறது இதெல்லாம் இருக்கிற மாதிரி இருக்கும். அது ஆடி மாதம் அப்படிங்கிறனால மோஸ்ட்லி அதை கொஞ்சம் யோசிச்சு நீங்கள் பண்ணுங்கள். மூல நட்சத்திர மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பு சூப்பராக இருக்கும். புதுசாக நண்பர்கள் கிடைப்பாங்க. அந்த நண்பர்கள் வந்து நல்லா படிக்கிற நண்பர்களா அல்லது நல்ல பிஸ்னஸ் நண்பர்களா அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்குங்க. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா நம்மளால் அவங்களுக்கு யூஸ் ஆகணும், அவங்களால நம்மளுக்கு யூஸ் ஆகணும். இதில் பிரதிபலன் பார்க்குறதில்ல, எதிர்பார்த்து வர்றது வந்து நட்பும் கிடையாது. ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட்டிவாக இருக்கணும் இல்லையா? அதுக்கான தகுதியாவது நமக்கும் இருக்கணும், நம்மளுடைய நண்பர்களுக்கும் இருக்கணும். அப்போ தான் அந்த நட்புங்கிறது யூஸ் ஆகும். சும்மா நண்பன் அப்படிங்கிறவன் வெறும் சண்டை சச்சரவுக்கு மட்டும் கூட நிற்கிறவனும் இல்லாமல் வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்துக்கும் கூட நிற்கிற நண்பனாக நீங்களும் இருக்கணும், உங்கள் நண்பர்களும் இருக்கணும். அதை வந்து கண்டிப்பாக பார்த்துக்குங்க. கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும், படித்த படிப்புக்கு நல்ல வேலை கிடைக்குங்க. ஸோ பார்த்துக்குங்க. இந்த மாதம் சந்திராஷ்டம நாள்னு பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் 18, ஆகஸ்ட் 14, 15 அந்த நாள் மட்டும் கொஞ்சம் பேச்சில் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனத்தில் போகிறது, குடும்பத்தில் சண்டை சச்சரவு வராமல் பார்த்துக்கிறது, எல்லாத்துலேயுமே உடம்புல ஆரோக்கியத்தை பார்த்துக்கிறது முதல் கொண்டு எல்லாத்துலேயும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதிர்ஷ்டமான நாள்னு பார்த்தா ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதியும் 5ஆம் தேதியும் அதிர்ஷ்டம் மிகுந்த நாளாகிறனால அந்த நாள் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க. அடுத்ததாக பூராட நட்சத்திர நண்பர்களுக்கு நினச்சதை நினச்சபடியே செய்யக்கூடிய குணமுடைய பூராட நட்சத்திர நண்பர்களே சொல்லும்போதே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த மாதம் பணம் சம்பாதிக்கும் திறமை வந்து அதிகமாக உங்களுக்கு. இத்தனை நாளாக எதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் தடைப்பட்டு இருந்துச்சோ அந்த காரியமெல்லாம் உங்களுக்கு சாதகமாக நடந்த முடியும். எதிர்பார்த்த உதவிகள் எல்லா பக்கமும் இருந்து கிடைக்குங்க. ஆன்மீகத்தில் நல்ல நாட்டம் அதிகரிக்கும். வியாபார ரீதியாக இருந்த போட்டிகள் எல்லாமே குறையும். போட்டிகள் குறையுங்கிறத தாண்டி நீங்கள் உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் திறமையை வளர்த்துக்குவீங்க. உங்களோட போட்டி போட முடியாமல் உங்களுடைய தொழில் போட்டியாளர்கள் வந்து விலகிடுவாங்க. உங்களுக்கு வர வேண்டிய பணம் வந்து வசூலாகும். உங்கள்கிட்ட வேலை செய்கிறவங்க உங்களுக்கு உண்மையாக வேலை செய்வாங்க. அதன் மூலமாக நிறைய லாபம் நன்மை கிடைக்கும். உங்களோட புத்திசாலித்தனமான பேச்சின் மூலமாக உங்களுடைய வாடிக்கையாளர்கள் உங்களுக்கு நல்ல பேர் கொடுப்பாங்க, உங்களை தேடி வருவாங்க. வேலையில் இருக்கிறவங்க நேர்மையாக செயல்படுறதுனால மேலதிகாரிகளுடைய பாராட்டு உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமாக உயர் பதவி உங்களுக்கு கிடைக்கும். இத்தனை நாளாக நீங்கள் எதிர்பார்த்து இருந்திருப்பீங்க, அந்த பதவி வந்து உங்களுக்கு கிடைக்கும். கூட வேலை செய்கிறவங்க ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. திருமணமாகாத பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு கண்டிப்பாக அந்த ஆடி மாதம் முடிஞ்சதுமே திருமணத்திற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த திருமணம் நடக்கிறதுக்கான சம்பவங்கள், அதற்கான பேச்சுவார்த்தைகள் எல்லாமே நடந்து சக்ஸஸாக முடியும். திருமணமான தம்பதியர்களுக்கு கணவன் மனைவிக்கிடையே இருந்த வருத்தம் நீங்கி மன மகிழ்ச்சியோடு காணப்படுவீங்க. இனிமேலாவது கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. இந்த சனி திசையில் என்னென்னமோ நடந்துருச்சு, அதையெல்லாம் ஒரு பாடமாக நினச்சிட்டு இனிமேல் மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு பாருங்கள். குழந்தைங்க உங்கள் சொல்கிறத கேட்டு நடப்பாங்க. அது வந்து உங்களுக்கு பெரிய ஆறுதலாக மகிழ்ச்சியாக இருக்கும். நம்ம குழந்தை கூட சொன்னபடி கேட்குதுப்பா அப்படின்னு. உங்கள் ஃப்ரெண்டு மூலமாக நடக்க வேண்டிய காரியங்கள் உங்களுக்கு சுமூகமாக நடந்து முடியும். கலைத்துறையில் இருக்க நண்பர்கள் புதுசாக அக்ரிமெண்ட் போடுற மாதிரி இருந்தால் அதில் ரொம்ப கவனமாக இருங்க. ஆனால் உங்களுடைய பிஸ்னஸ் நல்லா லாபம் இருக்கும். கடினமாக உழைக்கிறீங்க, அந்த அளவுக்கு உங்களுக்கு வருமானம், வெற்றி எல்லாமே தேடி வரும். சின்ன சின்ன சிக்கல்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஆண்களாக இருந்தால் பெண்கள், பெண்களாக இருந்தால் ஆண்கள் மூலமாக உங்களுக்கு அவப்பெயர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கிறனால கொஞ்சம் கவனமாக இருங்க. சின்ன சின்ன செலவுகள், மருத்துவ செலவுலாம் இருக்கும், அதை சுப செலவுலாம் மாற்றிக்குங்க. உழைப்புக்கான ஊதியம் கொஞ்சம் கிடைக்கலையேன்னு மன வருத்தப்படுவீங்க. ஆனால் இந்த ஒரு 15ஆம் தேதிக்கு மேலே அது பெட்டராக இருக்கும். மன தைரியத்தோடு நீங்கள் வேலை செய்வீங்க. அதன் மூலமாக நிறைய வெற்றி கிடைக்கும். அரசியல்வாதி நண்பர்களுக்கு நீங்கள் ரொம்பவுமே கவனமாக இருக்க வேண்டிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். பதவி உயர்வு, வெற்றி இதெல்லாமே கிடைச்சாலுமே ஒரு அவமானம் அப்படிங்கிறது கண்டிப்பாக நீங்கள் உஷாராக இல்லை அப்படின்னா நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி இருக்கும். சிலருக்கு நெடுநாளாக இருந்த அந்த பதவி அல்லது உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும், லட்சியங்கள் எல்லாமே கைகூடும், மனசுக்கு பிடிச்ச சம்பவங்கள் நிறைய நடக்கும். ஆனாலுமே பேச்சில் செயலில் நிதானம் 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 வேணுங்க. பூராடம் நட்சத்திர சகோதரிகளை பொறுத்த வரைக்கும் உங்கள் பிஸ்னஸுக்கும் சரி ஃபேமிலிக்கும் சரி நீங்கள் என்ன ஹெல்ப் கேட்டிங்கனாலும் சரியான நேரத்தில் அது கிடைக்கும். உங்களுக்குமே தடைப்பட்ட நிறைய காரியங்கள் வந்து உங்களுக்கு சாதகமாக முடியும். பண வரத்து சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய வியாபாரம் பிஸ்னஸில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதனால் சேமிப்பில் கவனம் செலுத்துங்க. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த 8 வருஷம் ஆல்மோஸ்ட் 10 வருஷமே ரொம்பவுமே சிரமப்பட்டீங்க. ஸோ அதனால் பார்த்து பக்குவமாக நடந்துக்குங்க. மாணவர்களுக்கு அற்புதமாக இருக்குங்க. படிப்பில் இருந்த தடைகள் விலகி ஆர்வம் அதிகமாகி ஒரு முன்னேற்றம் பெறக்கூடிய காலமாக இனிவரும் காலங்கள் இருக்கும். இந்த மாதம் மட்டும் இல்லை, இனிவரும் காலங்கள். பெற்றோரும் சரி, ஆசிரியர்களும் சரி, சமுதாயம் சரி, உங்கள் நண்பர்களும் சரி உங்களை நிறைய பாராட்டுவாங்க. சூப்பர், அருமையாக பண்ணிக்கிற அப்படின்னு. நீங்கள் எழுதக்கூடிய போட்டித் தேர்வாக இருந்தாலும் சரி, அல்லது உங்கள் விளையாட்டு போட்டியாக இருந்தாலும் சரி, அத்தனையிலையுமே ஒரு ஃபஸ்ட்டு 3 பிளேஸுக்குள்ள மேக்ஸிமம் வந்துடுவீங்க. எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு ஒரு ஜாப் அப்படிங்கிறது, எப்படி பார்த்தாலும் வெற்றி அப்படிங்கிறது நிச்சயம். அதில் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டாக வரணுமா செகண்டாக வரணுமா அப்படிங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணணும். பூராடம் நட்சத்திரத்திற்கான சந்திராஷ்டம நாட்கள்னு பார்த்தா ஜூலை மாதம் 19, ஆகஸ்ட் 15, 16 இந்த மாதங்களில் நீங்கள் வண்டியில் போகிறது, ஒரு முக்கியமான பேச்சுவார்த்தை நடத்துறது. பொதுவாகவே நீங்கள் கோபதாபத்தை குறைச்சி பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா சக்ஸஸாக நடந்துக்குங்க. அதையும் தாண்டி நம்மளை மீறி எதுவும் நடக்க போகிறதில்ல. ஸோ பொறுமையாக இருங்க, அதை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கங்க. அந்த நாள் மட்டும் இல்லை, எல்லா நாளுமே பொறுமையாக இருந்துக்குங்க. அதிர்ஷ்டமான நாள்னு பார்த்தா ஆகஸ்ட் 6ஆம் தேதி அதிர்ஷ்டமான நாள். அதில் முக்கியமான முடிவு எடுக்கிறது இதெல்லாமே நீங்கள் பண்ணி பார்த்துக்கலாங்க. வாழ்த்துக்கள். அடுத்ததாக உத்திராடம் 1ஆம் பாத நண்பர்களுக்கு, உத்திராடம்னாவே ரொம்ப ஞாபக சக்தின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஞாபகத்திறனுடைய உத்திராடம் 1ஆம் பாத நண்பர்களுக்கு இந்த மாதம் நல்ல பலன்கள் கிடைக்க போகுதுங்க. முயற்சிகள் வெற்றி பெறும். எதையுமே யோசிக்காமல் முடிவு பண்ணாதீங்க. வெற்றிகள் நம்ம பக்கம் இருந்தாலுமே யோசிச்சு முடிவு பண்ணுங்க. உங்களுடைய செயல் இருக்கக்கூடிய வேகத்தை குறைச்சிட்டு அதை வந்து விவேகமாக மாற்றி நீங்கள் செயல்பட்டீங்கன்னா எல்லாமே வெற்றி தான். எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியுமே கவனமாக நீங்கள் எடுத்து வைக்கிறது ரொம்ப நல்லது. பண வரவும் நல்லா தான் இருக்கும். ஆனால் சின்ன சின்ன சறுக்கல்கள், அவமானம் அப்படிங்கிறதுமே ஈக்குவலாக இருக்கிறதுனால கவனமாக இருங்க. பெரியவங்கள்ட்ட பகச்சிக்காதீங்க. பெரியவங்கள்ட்டனா ஃபேமிலியில் இருக்கிற பெரியவங்கள்ட்ட பகச்சிக்காதீங்க. யாரையுமே புகழ்ந்து பேசாதீங்க. தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கும். வரவேண்டிய பணம் வசூலாகும். ஒரு சில பணங்கள் வந்து வசூலாகிறதுல தாமதம் ஏற்படும். இழுபறி இருந்தாலுமே எந்த தடையும் இருக்காது. பண வரவை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு வேலையுமே அதிக முயற்சி பண்ணி முடிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் விவேகமாக பண்ணிங்கன்னா கரெக்டாக முடிஞ்சிடும். அவசரப்பட்டு அவசரப்பட்டு தான் அந்த வேலை கெட்டுறதை. அதனால் அவசரம் இல்லாமல் இருங்க. வேலையில் இருக்கிறவங்க ரொம்பவுமே கவனமாக இருக்க வேணும். உங்களுக்கான கெட்ட பேர் அப்படிங்கிறது வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சக பணியாளருடைய ஒத்துழைப்பு கண்டிப்பாக இல்லை. புதிய வேலைக்கு நீங்கள் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் லேட்டாக கிடைக்கும். ஆனால் அதுவுமே கிடைச்சிரும். ஆனால் சரியான பயிற்சியோடு முயற்சி பண்ணுங்கள், வெற்றி நமக்கே கிடைக்கும். கொடுத்த வேலையை கொடுத்த நேரத்தில் செய்கிறது ரொம்ப முக்கியம். அது தள்ளி போடாதீங்க, இன்றைக்கி பண்ணிக்கலாம் நாளைக்கு பண்ணிக்கலாம். ஏன்னா அது வந்து இக்கட்டான கழுத்துப்படியில் வந்து நின்றுக்கும். அப்புறமா திட்டு வாங்குறது, அந்த ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம விட்டு போகிறதெல்லாம் நடக்கும். எப்போ எப்போ பண்ணோமோ அப்போ பண்ணிடுங்க.
குடும்பத்தில் ஒரு சுமூகமான சூழ்நிலை வரும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிரச்சனைகள் குறையும். குழந்தைகளுடைய எதிர்காலத்துக்காக ரொம்ப அக்கறை காட்டுவீங்க. குழந்தையினுடைய எதிர்காலத்தை மனசில் வச்சுட்டு நிறைய யோசனைகளை வந்து வச்சுருப்பீங்க. அதெல்லாம் சக்ஸஸ் பண்ணுவீங்க. இந்த மாதம் சுப நிகழ்ச்சிகள் நிறைய நடக்கும் வீட்டில். அதுக்காக விருந்தினருடைய வருகை இருக்கும். அரசியல் துறையில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு பொறுப்புகள் அதிகமாகும், வேலையும் அதிகமாகும். எதையுமே வந்து உற்சாகமாக கற்றுக்கணும்னு சொல்லிட்டு ஆர்வமாக இருப்பீங்க. நிறைய விருந்து சுப நிகழ்ச்சிகள் இந்த மாதம் கலந்துக்குவீங்க. கடன் பிரச்சனை குறைய ஆரம்பிக்கும். வீண் அலைச்சல் இருக்கும், வீண் பயம் இருக்கும். அதையெல்லாம் கண்டு நீங்கள் வீணாக பயந்துக்க வேணாம். அடுத்தவங்க உங்களுக்கு ஏதாவது தொந்தரவு செய்யணும், உங்களை வந்து கெடுக்கணும்னு நினச்சா கூட அதை சாதகமாக பயன்படுத்தக்கூடிய சாமர்த்தியம் இந்த மாதத்தில் உங்களுக்கு ஒரு ப்ரெசன்ட் ஆஃப் மைண்டாக உங்களுக்கு கிடைக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய நண்பர்கள் எடுத்த காரியத்தை எப்பேற்பட்டாவது நீங்கள் அதை செஞ்சு முடிச்சிருவீங்க. இந்த மாதம் சுக்கிரன் சஞ்சாரம் இருக்கிறதுனால வீண் செலவுகளை வந்து உண்டாக்குவார். வேலை காரணமாக நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் தங்கி வேலை செய்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் திட்டமிட்ட சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் தாமதமாக நடக்கிற மாதிரி இருக்கும். பண வரவு எதிர்பார்த்தபடி இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய பெரியோர்கள் மூலமாக உங்களுக்கு ஒரு அன்பு அரவணைப்பு கிடைக்கும். வாகன யோகம் இருக்குது, வண்டி வாகனம் வாங்கலாம். நிறைய ஆன்மீகம் சம்பந்தமாக கோயில்களுக்கு போயிட்டு வர மாதிரியான வாய்ப்பு கிடைக்கும். சகோதரிகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு முடிவு எடுக்கும்போது ஒரு முறைக்கு பல முறை யோசித்து நீங்கள் முடிவு எடுக்கிறது பெட்டரு. அந்த யோசிக்கிறதும் நீங்கள் தனியாக யோசிக்காதீங்க. உங்கள் வாழ்க்கை துணையோட வீட்டில் இருக்கிற அப்பா அம்மா பெரியவங்களோட நீங்கள் பேசி முடிவெடுங்க. யார்கிட்டையுமே சண்டை சச்சரவு போகாதீங்க. அடுத்தவங்கள்ட்ட பற்றி அடுத்தவங்களை பற்றி இவங்க அப்படி பண்ணிட்டாங்க இப்படி பண்ணிட்டாங்கன்னு சொல்லி தயவு செஞ்சு வாய் விட்டு யார்கிட்டையும் சொல்லாதீங்க. மனசில் நினச்சிக்கங்க. உங்கள் வீட்டுக்கார்ட்ட கூட நீங்கள் இதை பற்றி பேசாதீங்க. ஸோ மற்றபடிக்கு பிஸ்னஸ் நல்லாயிருக்கும், பண வரவு நல்லாயிருக்கும், மகிழ்ச்சிக்கு பஞ்சம் இல்லை. ஆனால் மகிழ்ச்சி எங்கே கெடுது? யாரோ ஒரு மூணாவது மனுஷனால தான் நம்மளுக்கு அந்த மகிழ்ச்சிங்கிறது கெடுது. நம்ம அதுக்கு இடம் கொடுக்கல அப்படின்னா இனிமேல் வரக்கூடிய எல்லா நாளுமே பொற்காலம் தாங்க. மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான எல்லா முடிவெடுக்கும்போது தீர ஆலோசனிச்சு கல்வி சம்மந்தமாக ஏதாவது முடிவெடுக்கிறீங்க அப்படின்னு அப்பா அம்மா கிட்ட பேசி நீங்கள் முடிவெடுங்க. உங்கள் ஆசிரியர்கள்ட்ட பேசி முடிவெடுங்க. உங்கள் நண்பர்கள்ட்ட பேசி நீங்கள் தீர ஆலோசித்து செயல்படுவது முடிவெடுக்கிறது ரொம்ப நல்லது. நீங்கள் ஏதாவது புதுசாக ஒரு முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் தாமதம் ஏற்படலாம். ஆனால் வெற்றி கிடைக்கும், கொஞ்சம் தாமதம் ஏற்படலாம். அதனால் அதுக்கெல்லாம் நீங்கள் பயந்துக்க வேணாம். தனுசு ராசி நண்பர்களை பொறுத்தவரை இந்த மாத வழிபாடு அப்படின்னு பார்த்தா சனிக்கிழமை தோறும் வீர ஆஞ்சநேயர் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. ஒவ்வொரு வியாழக்கிழமையுமே குரு பகவான் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் கொடுத்துட்டு வாங்க. ஒருத்தருக்கோ ரெண்டு பேருக்கோ உங்களால் எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு நீங்கள் அன்னதானம் கொடுத்துட்டு வாங்க. வாழ்க்கை இனிமேல் ரொம்பவுமே சிறப்பாகுங்க. உத்திராடம் 1ஆம் பாத நட்சத்திர நண்பர்களுக்கு சந்திராஷ்டம நாள்னு பார்த்தா ஜூலை 19, 20, ஆகஸ்ட்டு 16, 17. மோஸ்ட்லி எல்லாத்துக்கும் 2 நாள் அல்லது 3 நாள் வரும். உங்களுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா 4 நாள் இருக்குது. அதனால் இந்த மாதம் முழுதுமே கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருங்க. உங்களுக்கான சாதகமான நல்ல நாள்னு பார்த்தா ஆகஸ்ட் 7ஆம் தேதி உங்களுக்கான சாதகமான நாள், நல்ல நாள். அந்த நாள் ஒரு முக்கியமான முடிவு எடுக்கிறது, சுப நிகழ்ச்சி பற்றி பேசுகிறதெல்லாம் நீங்கள் வச்சுக்கலாங்க.
ஸோ எப்படி பார்த்தாலும் ஒரு 70-80% சாதகமாக இருக்குது. ஒரு 10-20% நம்மளுக்கு இடையூறாக இடைஞ்சலாக இருந்தாலுமே நம்முடைய ப்ரெசன்ட் ஆஃப் மைண்டு கண்டிப்பாக சரியாக வேலை செஞ்சது, சரியாக முடிவெடுத்தீங்க அப்படின்னா 100க்கு 200% இனி வரும் காலங்களில் நிச்சயமாக ஜெயிக்க முடியும். நிச்சயமாக ஜெயிக்கத்தான் போகிறோம், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ தைரியமே இருங்க, தன்னம்பிக்கையோடு இருங்க. வெற்றி அப்படிங்கிறது தனுசு ராசி பக்கம் எப்போவுமே இருக்கும். ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு இறைவன் போல் ஒருவர் வந்து உங்களை காப்பாற்றி கொண்டே இருப்பார். அப்படியும் இனிமேல் நடக்கும். ஏதாவது உங்களுக்கு சுய புத்தியாக கூட இருக்கலாம், ஆளாக தான் வரணும்னு இல்லை, ஒரு மனிதனாக தான் வரணும்னு இல்லை, சுய புத்தியோடு உங்களுக்கு இறைவன் போல் சரியான நேரத்தில் உங்களுக்கு உதவி காட்டும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் வேண்டாம், எந்த சந்தேகமும் வேண்டாம். வாழ்த்துக்கள் நண்பர்களே. நண்பர்களே, இது வந்து ஆடி மாதத்திற்கான தனுசு ராசி நண்பர்களுக்கான ஒரு பொது பலன் தான். ஸோ இதில் முக்கியமான முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் பார்த்து நீங்கள் செக் பண்ணி ஒரு முக்கியமான முடிவுகள், ஒரு சுப நிகழ்ச்சி சம்மந்தமான பேச்சுவார்த்தை நீங்கள் பார்க்கலாம், தப்பு கிடையாதுங்க. இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு ஒரு வழிகாட்டுதல் மற்றும் பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. உங்களுடைய அற்புதமான கருத்துக்களை நிச்சயமாக ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்க அப்படின்னா அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நாம் மறுபடியும் சந்திப்போம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா தனுசு ராசிக்கான சனி வக்கர பெயர்ச்சி பலன் போட்டிருக்கு. அதோட 2024க்கான குரு பெயர்ச்சி பலன்கள் போட்டிருக்கு. ஸோ நண்பர்கள் அதையுமே நீங்கள் பாருங்கள். பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தெளிவு கிடைக்கும். அவசியமாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.